வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நான் டீ காஃபி காலையில் சாப்பிட்றத விட்டால் ஒரு மாதம் கிட்ட ஆகுது. சுத்தமாக காலையில் எழுந்திரிச்சோன்னா தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு போட்டு டீயோ காஃபியோ சக்கரை போடாமல் சாப்பிடுவேன். இப்போ அதையும் ஏற கட்டியாச்சு. டெய்லி ஒரு முப்பது நாள் கிட்ட, இருபத்தெட்டு முப்பது நாள் கிட்ட ஆகுது. டெய்லி ஒரு அரை கிலோ பூசணிக்காய் வாங்கி கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் போச்சு, மிக்சியில் போட்டு ஒரு ஸ்பூன் தயிர், கொஞ்சம் உப்பு, அவ்வளோதான். முப்பது நாள் குடிச்சினா அதுதான் காலை டிஃபன் எனக்கு. மூணு கிளாஸ் வரும், மூணு கிளாஸ் மூன்றரை கிளாஸ் வரும். இதை குடிச்சிட்டேன்னா ஒரு ஒம்பதரை மணிக்கு குடிச்சிட்டேன்னா அதோட ஒரு ஒரு மணிக்கு தான் நான் சாப்பிடுவேன். நடுவில் எதுவுமே கிடையாது. முறுக்கு கிறுக்கு சிகடை கிக்கடை எல்லாத்தையும் இற கட்டியாச்சு. ஸோ அதனால் என்ன ஆச்சுன்னா ஒரு ஏழு கிலோ கம்மி பண்ணியிருக்கேன். பூசணிக்காய் ஜூஸ் குடித்தா ஊளை சதை குறையும், தொப்பை குறையும். நான் நிறைய ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் பார்த்ததால ஒரு முப்பது நாளாக சாப்பிட்டுன்னு இருக்கேன். அது பலன்கள் இப்போ தெரியுமா அப்புறம் தெரியுமா தெரில. வாங்க பூசணிக்காய் ஜூஸ் குடிக்கலாம். இது எப்படின்னா கொஞ்சோண்டு தயிர் ஊற்றினா தான் குடிக்க முடியுது, இல்லாட்டி சல்லுன்னு இருக்குது. அது தயிர் ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா மிக்சர் ஆச்சா சூப்பராக இருக்கும். எப்படி சாப்பிட்றது எப்படி இருக்குன்னா, நைட்டு வந்து சோறு மிச்சமாகிடுச்சுன்னா தண்ணி ஊற்றிட்டு மறுநாள் காலைல பழுது மாதிரி நல்லா கரைச்சி குடிப்பாங்க. அதே டேஸ்ட்டு தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஏழு கிலோன்றது எனக்கு பெரிய விஷயமா தோணுது. ஓ அவங்கவுங்களாம் முப்பது கிலோ நாற்பது கிலோ இருபத்தஞ்சி கிலோ கம்மி பண்ணுறாங்க. நம்ம கம்மி பண்ணணுன்ற ஆசை. இதை இதை குடிச்சிட்டேன். கொத்தமல்லியும் புதினா வாங்கிட்டு வந்தேன். புதினா ஒரு கட்டு வந்து பத்து ரூபா, கொத்தமல்லி ஒரு கட்டு பத்து ரூபா. அது துவையல் மாதிரி பண்ணி வச்சுருவேன். மத்தியானம் ரெண்டு தோசை, அவ்வளோதான். சாப்பாடை சாப்பிட்றது கிடையாது. ரெண்டே ரெண்டு தோசை. நைட்டுக்கு ரெண்டு தோசை ரெண்டு சப்பாத்தி. இப்போ புதினா துவையல் பண்ணுறேன் பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக பண்ணுறேன். இதை சாப்பிட்டுறேன். வாங்க பூசணிக்காய் ஜூஸ் குடிக்கலாம். அம்மாடி அப்பா, நாள்தோறும் ஏதோ மாறும். கொஞ்சம் எண்ணெய் சிம்மில் வச்சுருக்கேன். கொஞ்சம் செவக்கட்டும். இது கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டு தேங்காய், பூண்டு இருந்தால் ஒரு ப உங்களுக்கு பூண்டு ஒரு அஞ்சு பூண்டு போட்டுங்க. நான் பூண்டு போடல, ஏன்னா பூண்டு இல்லை, வாங்கி வர மறந்துட்டேன். பூண்டு இல்லாமல் கூட பண்ணலாம். ஓகேவா? கொத்தமல்லி கருவேப்பிலை, சாரி கொத்தமல்லி புதினா, அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு கொஞ்சம் புளி புளி போட்டு மூடி வச்சுருங்க, அவ்வளோதான். உப்பு நீங்கள் பூண்டு போட்டுக்கிறது போட்டுக்காது உங்கள் இஷ்டம், அது ஆப்ஷன் தான். ஓகே, நல்லா கலக்கிட்டு ஸ்டவ் ஆஃப். கொஞ்சம் ஆறட்டும். நல்லா ஆறிடுச்சு. நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சது இதுக்குள்ள போட்டுடலாம். இப்போ அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க. குறை குறைன்னு அரைச்சிருக்கேன். இதுதான் துவையல். டிஃபன் பாக்ஸ் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. ஒரு டிஃபன் பாக்ஸ் நான் எடுத்துட்டேன்.
இதை வந்து நல்லா சூடாக சாப்பாட்டில் கொஞ்சம் நெய் ஊற்றி இதை பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப் இதை வந்து இப்போது தாளிக்கணும்னு அவசியம் கிடையாது. தாளிக்கிறது வேஸ்ட்டு, மறுபடியும் எண்ணெய் தான் எக்ஸ்ட்ரா ஆகும். ஸோ ஏற்கனவே நம்ம அந்த உளுத்தம்பருப்பு வந்து ஒரு நிமிஷம் இருங்க. உளுத்தம்பருப்பு ஃபேன் போட்டு வந்துட்டோம். முருங்கை போய் எண்ணெய் கொஞ்சம் யூஸ் பண்ணேன் இல்லையா, அப்புறம் அதுக்கு கொஞ்சம் தனி, அதுக்கு மறுபடியும் எண்ணெய் தேவையில்லை. இதே வச்சு யூஸ் பண்ணி பார்க்கலாம். தோசைக்கு செமையாக இருக்கும். ஒயிட் ரைஸில் இந்த துவையல் நீங்கள் போட்டு பா சா சாப்பிட்டு பார்த்து போருங்க, போட்டு சாப்பிட்டு பாருங்கள் எப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சரி, டேஸ்ட் எப்படின்னு பார்க்கலாம். இங்கே இருக்கேன், அவங்க சாப்பிட்டு எப்படின்னு சொல்லிட்டோம். கொஞ்சோண்டு எப்படி இருக்கு,
சூப்பரா இருக்குங்க.
என்ன வித்தியாசம் தெரியுமா? அப்புறம் சொல்கிறேன், நீ வீடியோ பாரு தெரியும் உனக்கு. ஓகேவா? அவ்வளோ சும்மா தாளிக்கலே கேட்கல, அவ்வளோதான். இதே அப்படியே சாப்பாடு தோசை தொட்டு சாப்பிடலாம். ஓகே, எங்கள் மாமியார் வந்திருக்காங்க. தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு எப்படின்னு சொல்லு. ஓகேவா?
ஆ சரிங்க.
தோசைக்கு நல்லா இருக்கான்ட்டு.
ஆ ஆ.
ரொம்ப சிம் மூலிகை துவையல் கூட இதை சொல்லலாம், அவ்வளோ நல்லது. கருவேப்பிலை இல்லை, இல்லாட்டி அதையும் நான் போட்டிருப்பேன். பூண்டு அதையும் போட்டிருப்பேன். பூண்டு போட்டால் நல்லது, நீங்கள் பூண்டு போட்டுங்க. ஆனால் உளுத்தம்பருப்பு மட்டும் வறுத்து தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சுங்க. லாஸ்ட்டில் அரைக்கப்ப நீங்கள் அதில் போடுங்க. நீங்கள் அதுலேயே நீங்கள் வந்து கொத்தமல்லி அந்த புதினா போட்டிங்கன்னா உளுத்தம்பருப்பு வறுத்தது பொத பொதன்னு ஆகிடும், ஒரு மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆகிடும். இது எப்படி
கரெக்ட்டுங்க. கரெக்ட் நீங்க சொல்றது.
இது கிறிஸ்பியாக இருக்க?
நல்லா இருக்கு. ஆமா.
ம், பார்த்துக்கோ எப்படியெல்லாம் செய்கிறேன்ட்டு. நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், எப்படின்னு சொல்லுங்கள்.
கொழ கொழன்னு ஆயிடும். கரெக்ட் நீங்க சொல்றது. இந்த மாரி பண்ணா
அது வறுத்து அதுக்கு மேலே வந்து நீ எல்லாத்தையும் போட என்ன ஆகுது, பொத பொதன்னு குழ குழன்னு ஆகிடும். இது வந்து கிறிஸ்பியாக இருக்குது பாரு, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆமாங்க.
ஒயிட் ரைஸ் மதியானம் போட்டு சாப்பிட அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்கு.
இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து அப்போ சாரி தொடர்ந்து இருபது நாளாக குடிச்சுட்டு இருக்கேன். இன்னொன்று தெரியல, ஆனால் தொப்பை குறையும்னாங்க. குறையுதோ இல்லையோ குடிச்சுன்னு தான் இருக்கிறது. பதினேழு ரூபா வாங்கலாம்ல, இருக்கிறதே விலை கம்மி தான் போல இருக்குது.